உயர்நீதிமன்றத்தில் 1 லட்சம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன். இந்த ஒரு தீர்ப்பு கூட நான் சத்தியமாக சொன்னதில்லை, எல்லாம் அவர் சொன்னதுதான். என்னுடைய போஸ்டர் பத்தியெல்லாம் ஜட்ஜு போஸ்ட், அது அவர் என்னுடைய களத்திலே போட்ட பிச்சை, என்னுடைய களத்திலே முருகன் போட்ட ஒரு ஸ்வீட்டு, அது எல்லாத்தையும் போட்டிருக்காரு. அதுல ரொம்ப ஒரு இனிப்பான ஒரு பிச்சையை போட்டார். அதுதான் உயர்நீதிமன்ற நீதிபதி என்பது. சொன்ன தீர்ப்பெல்லாம் அவர் சொன்னது, நான் சொன்னதல்ல. அதான் எனக்கு தெம்பே, எனக்கு தெம்பே முருகான்னு கண்ணை மூணு ஓடி வந்துருவாருங்க, அவ்வளவுதான். ஏனென்றால் சத்தியம்தான் நிற்கும், நேர்மைதான் நிற்கும். அந்த சத்தியம் நேர்மை எங்கே இருக்கோ அங்க ஓடி வந்து விடுவார். ஏன் தெரியுமா? அதான் முருகா முருகா முருகானா முருகன் வரமாட்டாரு. எங்க உண்மை இருக்கோ அங்கேதான் வருவார். பிடிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்று நாமங்கள். முருகா முருகா முருகான வரமாட்டாரு. நெஞ்சு கரெக்டா இருந்துச்சுன்னா, உள்ளம் சரியாக இருந்தால் முருகன் ஓடோடி வருவார். வா என்றால் வருவார். நமக்கு முருகன் வரலைன்னா உலகத்துல யாருக்குமே வரமாட்டார். ஏன் தெரியுமா? நாம் முருகனை கொண்டாடுகின்ற அளவுக்கு பிறர் கொண்டாடி இருக்கிறார்களா என்று நமக்கு தெரியவில்லை.